சமீப காலங்களாக த்ரீ ஏ அட்லஸ் அப்படிங்கிற காமெட் அப்படிங்கிறது நம்மளோட ஸ்பேஸில் வந்து சுற்றிட்டு இருக்கிறத பற்றி அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்த கவனிச்சிட்டு இருந்த ஒரு சமயத்தில் சைடில் இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஸ்பேஸில் நடந்திருக்கு. அது நம்மள பல பேருக்கு தெரியவே செய்யாது. அது நம்ம பூமிக்கும் நம்மளுடைய தொழில்நுட்பத்துக்கும் ஆபத்தான ஒரு விஷயம் கூட. அதுதான் சூரிய புயல் பூமியை தாக்கின ஒரு சம்பவம் சமீபத்தில் நடந்திருக்கு. அதை விஞ்ஞானிகள் பதிவும் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டதிலேயே அதிக சக்தி வாய்ந்த சூரிய புயல் அப்படிங்கிறது பூமியை வந்து தாக்கியிருக்கு இந்த வருஷம். இன்னைக்கான வீடியோவில் அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும், அவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Welcome back அடுத்த நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. பூமியிலிருந்து பார்க்குறதுக்கு சூரியன் அமைதியாக இருக்கிற மாதிரியும், ஏன் ஸ்பேஸ்லேருந்து பார்க்கும்போது கூட அதே மாதிரி இருக்க மாதிரியான தோற்றத்தோடு தான் இருக்கும். ஆனால் சூரியன் எப்போவுமே அமைதியாக அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருக்குமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அப்பப்போ நம்ம பூமியை சீண்டி பார்க்கக்கூடிய விஷயங்களை செய்யத்தான் செய்யும். அதுதான் Solar Flare அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்து மூலமாக. இந்த Solar Flare அப்படிங்கிறது சூரியனுடைய அந்த பிளாக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து தான் அந்த வெடிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அந்த ஃப்ளேர் அப்படிங்கிறது சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நடந்துச்சு அப்படின்னா அந்த பிளாக் ஸ்பாட்லேருந்து வெளியேறக்கூடிய அந்த சோலார் ஃப்ளேர்கள் பூமிக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதுவே மற்ற பிளாக் ஸ்பாட் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சோலார் ஃப்ளேர் வெடிப்படும் போது அந்த இடத்துல பூமி இல்லை அப்படின்னா பூமிக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆனால் பூமி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஸ்பாட்டில் சூரிய வெடிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த ஃப்ளேர் மூலமாக பூமிக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு Solar Flare தான் இப்போ சமீபத்தில் நம்ம பூமியை வந்து பூமியை வந்து தாக்கியிருக்கு. ஆக்சுவலாக இந்த Solar Flare அப்படின்னா என்ன அப்படிங்கிறதே பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக விளக்குறேன். பொதுவாக சூரியனுடைய மேல்பரப்பில் வெப்பம், எலக்ட்ரான்ஸ், மேக்னெட் ஃபீல்டு இது எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல பின்னி பின்னி ரப்பர் பாயிண்டை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே போட்டுக்கிட்டே இருந்தால் அப்படி இருக்கும். ஒரு பா ஒரு பாலை எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளாக. அப்படி போட்டுக்கிட்டா அதுக்கு மேலே அப்படி சுற்றிக்கிட்டே நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு கட்டத்தில் அந்த ரப்பர் பாயிண்ட் வந்து கட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த சூரியனுடைய மேல்பரப்புலையும் அந்த cme அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு நடக்குது. ஸோ அதிலிருந்து அந்த வெடிச்சு கிளம்பக்கூடிய Solar Flare அப்படிங்கிறது தான் சூரிய வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க சொல்லுவாங்க. அந்த வெடிப்பின் காரணமாக அந்த வெடிப்பிலிருந்து அதிகப்படியான வெப்பம், யூவி ரேஸ் கதிர்கள், அதுக்கப்புறம் எலக்ட்ரான்ஸ், இந்த மாதிரியான ரேடியேஷன்ஸ் வந்து பூமியை வந்து தாக்கும். அது ட்ராவல் பண்ணக்கூடிய வேகம் எவ்வளோ தெரியுமா? ஆல்மோஸ்ட் லைட்டோட ஸ்பீடுக்கு ஈக்குவலான வேகத்தில் தான் அது வந்து ட்ராவல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு Solar Flare அப்படிங்கிறது சூரியனுடைய அந்த பிளாக் ஸ்பாட்டில் நடக்குது அப்படின்னா அது வெளியேறி வரக்கூடியது நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கு, பூமியோடைய ஒளி அப்படிங்கிறது பூமியை வந்து சேர்றதுக்கு எட்டு நிமிஷம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லைட்டை வந்து சேர்றதுக்கு. ஸோ அதுக்கு ஈக்குவலான வேகத்தில் எட்டு நிமிஷத்துலேயே பூமியை ரீச் பண்ணுற அளவுக்கு அதோடைய வேகம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த வெடிப்பின் காரணமாக வரக்கூடிய அந்த Solar Flare அப்படிங்கிறது. ஸோ இப்படி ஒரு விஷயத்தை தொடர்ந்து இன்னைக்குன்னு இல்லை, ரொம்ப காலங்களாக சயின்டிஸ்ட்டுங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம Solar Flare அப்படிங்கிறது எந்த லெவலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வந்து நடந்துட்டுருக்கு, அதோடைய தாக்கம் பூமி எந்த அளவுக்கு ஒவ்வொரு வாட்டியும் அது பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒரு டேட்டாஸாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். அந்த வகையில் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மிகப்பெரிய Solar Flare அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து சயின்டிஸ்ட்டுங்க கணிச்ச ஒரு விஷயம்தான். அந்த ஒரு விஷயம் தான் இப்போ நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் ஒன்பதாம் தேதி
இந்த Solar Flare அப்படிங்கிறது பூமியை வந்து தாக்கியிருக்கு அப்படிங்கிறத சயின்டிஸ்ட்டுங்க வந்து அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களுடைய டேட்டா பேஸ் படி அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அந்த சோலார் ஃப்ளேரோடைய அந்த தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அதோடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் எக்ஸ்எல் ஒன் பாயிண்ட் செவன் அப்படிங்கிற கிளாஸில் வந்து அதை சேர்த்து வச்சுருக்காங்க. இது சூரியனுடைய பிளாக் ஸ்பாட்க்கு வந்து ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த வெடிப்பு நடந்த அந்த பகுதிக்கு A R four two seven four அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அந்த பகுதியில் தான் இந்த cme அப்படிங்கிற கொரோனா மாஸ்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இது எக்ஸ்எல் ஒன் பாயிண்ட் செவன் அப்படிங்கிற கிளாஸில் கேட்டகரிஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரி கேட்டகரிஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பட்டியல்லையே அதிக சக்தி வாய்ந்த கேட்டகரியாக சொல்லப்படுறது இந்த எக்ஸல் கேட்டகரி தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில் தான் இப்போவும் பதிவாயிருக்கு. ஆனால் இதை தொடர்ந்து ரெண்டாவது மறுபடியும் ஒரு முறை இதே மாதிரியான ஒரு வெடிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. மறுநாளே
நவம்பர் ஒன்பதாம் தேதியை போல இன்ஸ்டண்ட்டாக நவம்பர் பத்தாம் தேதியும் நடந்திருக்கு.
இதே மாதிரியான ஒரு வெடிப்பு நடந்திருக்கு. ஆனால் முதல்ல நடந்ததை விட கொஞ்சம் கம்மி தான். எக்ஸல் ஒன் பாயிண்ட் டூ அப்படிங்கிற அளவில் தான் அந்த கேட்டகரியில் கிளாஸில் தான் அது வந்து பதிவாயிருக்கு. ஸோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமூச்சு நீங்கள் விட்டாலும்
மறுபடியும் இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நவம்பர் பதினோராம் தேதி நடந்திருக்கு.
எக்ஸ் ஃபைவ் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற அளவில் அந்த கேட்டகரிஸில் அந்த ஒரு வெடிப்பு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இதுக்கு முன்னாடி பதிவான அந்த வெடிப்பை விட இது ஹையஸ்ட்டாக வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி இதுவரைக்கும் நம்ம வந்து இந்த சோலார் ஃபிளேர்கள் சம்மந்தமாக டேட்டாஸை கலெக்ட் பண்ணதுலேயே மிகப்பெரிய ஒரு வெடிப்பே இந்த வாட்டி பதிவான, இந்த வருஷம் பதிவான இந்த மூன்றாவது வெடிப்பு தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு வந்து பூமியை வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பூமியில் இந்த மாதிரியான சோலார் ஃபிளேர்கள் நடக்கும் போது தாக்கும் போது இந்த நார்தன் லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அரோராஸ்ன்னு சொல்லப்படுற அந்த நிகழ்வு அப்படிங்கிறது பூமியில் வந்து அந்த துருவ பகுதிகளில் நம்மளால் வானத்தில் பார்க்க முடியும். இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், இயற்கையான ஒன்று தான். ஆனால் இந்த முறை இந்த சோலார் ஃபிளேர் காரணமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிடா, டெக்சாஸ் மாதிரியான பகுதிகளிலையும் இந்த அரோராஸ் வந்து தென்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு காரணம் இந்த சக்தி வாய்ந்த Solar Flare தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி அரோராஸ் தெரியறதெல்லாம் பூமிக்குள்ள வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறதுனால அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
பட் ஆனால் அது என்னதான் பார்க்கறதுக்கு அழகு இருந்தாலும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லி கேட்டிருப்போம், அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னதான் இந்த அரோராஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது அழகாக இருந்தாலும், பார்க்கறதுக்கு கண்களுக்கு வண்ணமயமாக இருந்தாலும் இது பூமிக்கு கொஞ்சம் கூட நல்ல விஷயமே இல்லை. பூமிக்கு மட்டும் இல்லை, பூமியில் வாழக்கூடிய உயிர்களுக்காக இருக்கட்டும், நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது ஆப்பு வைக்க மாதிரியான ஒரு நிகழ்வு தான் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கொரோனல் மாஸ் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் சூரியன்லேருந்து நடக்கக்கூடிய அந்த சோலார் ஃபிளேர்கள் பூமியை தாக்கும் போது பூமியுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது பெருமளவில் பாதிப்பு ஏற்படும். மேக்னெட்டிக் ஃபீல்டு மட்டும் கிடையாது, பூமியோடைய அந்த ஓசோன் லேயராக இருக்கட்டும், பூமியில் இருக்கக்கூடிய சில டெக்னாலஜிகள் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய டெக்னாலஜிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்பேஸில் நிலைநிறுத்தி வச்சிருக்கக்கூடிய சேட்டலைட்களாக இருக்கட்டும், கம்யூனிகேஷனுக்காக வச்சிருக்கக்கூடிய ஜிபிஎஸ் சேட்டலைட்கள், பூமியில் இருக்கக்கூடிய ரேடியோ டவர்ஸ்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த ஒரு சம்பவத்தினால பாதிப்புக்குள்ளாகும். ஆக்சுவலாக இந்த நடந்த கடைசியாக நடந்த அந்த சோலார் ஃபிளேர்னால அந்த ஓவர் நைட்டில் ஒரே நைட்டில் மட்டும் யூரோப்பில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த அரோராஸும் தெரிஞ்சிருக்கு. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ரேடியோ சிக்னல்ஸ்கள் வந்து கம்யூனிகேஷன் சிஸ்டங்கள்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஐஎஸ்எஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கூட அந்த சம்பவம் நடந்த அந்த ஒரு செகண்ட் வந்து அலர்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அந்த சோலார் ஃபிளேர் காரணமாக. அதுக்கப்புறம் சில சேட்டலைட்ஸ் கூட அது சேஃப் மூடுக்கு ஷிஃப்ட் செய்யப்பட்டுச்சு அந்த ஒரு சம்பவத்தினால. இதில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் நம்ம யாருக்குமே இதை பற்றி கொஞ்சம் கூட தெரியாமையே இருந்திருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை சயின்டிஸ்ட்டுங்க ஒவ்வொரு வருஷமும் கண்டினியூஸாக வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. சூரியனை பற்றி எல்லா விஷயங்களையும் ஸ்டடி பண்ணுறதுல மிக முக்கியமானதில் இதுவும் ஒன்று. சரி, இதை ஸ்டடி பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டால், இப்போ நான் முதல்ல சொன்னோம்ல, அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், பூமியில் பயன்படுத்தக்கூடிய கருவிகளாக இருக்கட்டும், ஸ்பேஸில் நிலைநிறுத்தி வச்சிருக்கக்கூடிய சேட்டலைட்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு, ஓசோன் லேயர், இந்த மாதிரி விஷயங்கள் கூட அதுலேருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள்னால பாதிப்பு உள்ளாகுது அப்படின்லாம் சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை எதிர்காலத்தில் வந்து பூமியை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் அல்லது பூமியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம உலகத்தில் அந்த டெக்னாலஜிக்கல் சம்பந்தமாக சேஃபாக வந்து எதிர்காலத்தில் அப்டேட்டுகளை கொண்டு வந்தோம், இல்லாட்டி அது தொழில்நுட்பத்தில் மாற்றங்களை கொண்டு வந்து அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து வந்து விஞ்ஞானிகள் வந்து சூரியன் சம்பந்தமாக ஆய்வுகளையும் அதை டேட்டாஸ்களை ஒவ்வொரு வாட்டியும் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே சேகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இப்படி சேகரிக்கிற மூலமாக எதிர்காலத்தில் பூமியையும் நம்ம பூமியில் வச்சிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பாதுகாத்துக்கிட முடியுமா, நம்ம வந்து இதுலேருந்து தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இயற்கை யாராலையும் அணை போட்டு தடுக்கவே முடியாது, நடக்கிறது நடந்தே தீரும். ஆனால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில தொழில்நுட்ப ரீதியாக விஷயங்கள் நம்ம வந்து இன்றைக்கி வச்சுருக்கோம். ஏன்னா எல்லாமே தொழில்நுட்பத்தை நம்பி தான் இன்றைக்கி நம்ம மனிதர்கள் இனம் வாழ்ந்துகிட்டு இருக்கு பூமியில். அப்போ அப்படிப்பட்ட தொழில்நுட்பம் ஒரே நேரத்தில் மொத்தமாக ஷட் டவுன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மனித குலம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்படி தள்ளப்பட்டோம்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, மொபைல் டவர்ஸ் வேலை செய்யாது, மொபைல்லாம் வேலை செய்யாது, ஜிபிஎஸ் சிஸ்டம் வேலை செய்யாததுனால ஃப்ளைட்டெல்லாம் வந்து ரன் பண்ணுறது கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துரும். இது எல்லாத்தையும் விட எலக்ட்ரிசிட்டிக்குன்னு அங்கங்கே நிறைய டவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்ல, அது கூட பாதிப்புக்குள்ளாகும். அப்போ கரண்டே இல்லாமல் நம்ம பூமியை இருளுக்குள்ளே சூழக்கூடிய சூழல் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு விஷயத்தினால. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜிகளை பாதுகாத்தாதான் இன்னைக்கு மனிதர்கள் இந்த டெக்னாலஜி நம்பி இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத மாதிரி எதிர்காலத்தில் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி தொழில்நுட்பத்தை வலுப்படுத்த முடியும். ஸோ அந்த வலுப்படுத்துறதுக்காகவும் அதை அட்வான்ஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது சம்மந்தமாக கிடைக்கக்கூடியதை வச்சு நம்ம கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை மையமாக வச்சு தான் சயின்டிஸ்ட்டுங்க தொடர்ந்து உன்னிப்பாக காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் சமீபத்தில் நடந்த இந்த வெடிப்பையும் சயின்டிஸ்ட்டுங்க வந்து அப்சர்வ் பண்ணி அது சம்மந்தமான டேட்டாஸையும் கனெக்ட் பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த இமேஜ், இந்த இமேஜில் ஏதோ ரெட் கலரில் நடுவில் அப்படியே பிளாக் கலர் டாட் வச்சு அதுக்கப்புறம் ஒரு சில இடங்களில் கலர் சேஞ்சாக இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல, அது எல்லாமே அந்த சூரிய வெடிப்பு அப்படிங்கிற சோலார் ஃபிளேர் நடந்த பகுதியில் தான். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதுலேருந்து ஆரம்பித்து அந்த சோலார் ஃபிளேர் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி எந்த அளவுக்கு பெரிய லெவலில் வந்து அந்த வெடிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து இமேஜில் வந்து பார்த்து புரிஞ்சிக்க முடியும். இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு காட்சிகளை நான் பகிரணும்னு நினைக்கிறேன். இந்த சோலார் ஃபிளேர் நடந்த சமயத்தில் பூமியில் பதிவு செய்யப்பட்ட அந்த அரோராஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய நார்தன் லைட்ஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது சம்மந்தமான காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் இந்த தகவல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன, நீங்கள் இது மூலமாக என்ன விஷயங்கள் நம்ம பூமியை செஞ்சால் நம்ம பூமியை பாதுகாத்துக்கிட முடியும், பூமியில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வந்து பாதுகாக்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் கொடுக்கும் போது தான் அடுத்தடுத்த பேருக்கு இந்த வீடியோ வந்து பகிரப்படும். அது மூலமாக அவங்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. இப்போ நீங்கள் அந்த அரோரா காட்சிகளை பாருங்கள்.